ஒரு கட்சி வந்து ஒரு 50 ஆண்டுகள், இப்போ ஏறக்குறைய ஒரு 10-15 ஆண்டுகள் நிலைக்கிறதே நம்ம தமிழ் அரசியலில் நம்ம நிறைய கட்சிகள் பார்த்துருப்போம். இப்போ வைகோ அவர்களாக இருக்கட்டும், அதெல்லாம் ஆரம்பிக்கும் போது பரபரப்பாக ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே சட்டில் டவுன் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு கட்சி வந்து ஒரு 50 ஆண்டுகளை தாண்டி நிற்கிது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். அதை குறித்து உங்களோட
ஒரு கட்சி ஆரம்பித்து நீண்ட ஆண்டுகள் இருக்கிறது மேட்டர் இல்லை. அந்த கட்சி பவரில் இருக்குதா, இன்னும் அந்த கட்சி எழுச்சியோடு இருக்குதா அப்படின்றதான் பார்க்கணும். இந்த இடத்துல தான் நான் விஜய்க்கு சில விஷயங்கள் நம்ம சுட்டி காமிக்கணும். இப்போ எம்ஜிஆர் மாதிரி அது மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் தான் கட்சியுடைய பொதுச் செயலாளர். அடுத்து முசிறி புத்தன் ஒருத்தர் இருந்தார், எம்ஜிஆர் அகில உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர். அவரை போய் எம்ஜிஆர் தலைவராலாம் ஆக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் இதில் இருக்காரு, அவரை கொண்டு வந்து யாராவது இதுக்கு தகுதினா ஓகே, தகுதி இல்லாமல் வச்சோடைய விளைவு ஓடி போய் அசிங்கம் இல்லை. அதிமுகவுடைய முதல் முதலமைச்சர் எம்ஜிஆர் கிடையாது, பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர். ஜெயலலிதா தனக்கு இந்த இது கிடைச்சிச்சேன்னு சும்மா இருக்கல. இதுவும் நம்ம விஜய்க்கு சொல்ல வேண்டிய மெசேஜ். 81ல அந்த பீரியட்ல அவங்க வர்றாங்க. வந்த உடனே அவங்க சிறுசேமிப்பு திட்ட துணைத் தலைவர் ஏதோ பதவி கொடுக்குறாங்க, அதில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. சத்துணவு திட்ட இதுக்கு அவங்க பொறுப்பு போடுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறாங்க, எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் வரும்போது ஜெயலலிதா ஒரு பேச்சாளர் கிடையாது, மேட்டரை எடுத்துகிட்டு வச்சுட்டு பேசக்கூடிய ஆள் தான். ஆர்.எம். வீரப்பன் இவங்க வந்து பக்கா பொலிட்டிஷியன். இந்த டீம் கோஷ்டி, இன்னொரு கோஷ்டி ஜெயலலிதா, KKSR, Thirunavukkarasar, இந்த மாதிரி இவர்கள் ரெண்டு பேருமே அதிமுக தான் பிரச்சாரம் பண்றாங்க. ஜெயலலிதா சூறாவளி சுற்றுப்பயணம். அன்னைக்கு இருந்த ரெண்டு ஸ்டார் யார் ஆட்கள் யாருன்னா, ஒன்று ஜெயலலிதா, இன்னொன்று பாக்யராஜ். பெரிய பிரச்சாரகர் பாக்யராஜ். இதுல எம்ஜிஆர் உயிரோட இல்லை, ஏமாத்துறாங்கன்னா இங்க கிளப்பி விட்டாங்க. அன்னைக்கு அந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தது யாருன்னா பாக்யராஜ். அவர் போயிட்டு வந்து அமெரிக்காவில் பார்த்துட்டு எம்ஜிஆர் நல்லா இருக்காரு, வேணா கலைஞருக்கு நான் டிக்கெட் எடுத்து கொடுக்குறேன் போய் பார்க்க சொல்லுவேன். கலைஞர் என்ன சொன்னார், நீங்கள் என்னோட ஆட்சியை ஒப்படையுங்கள், எம்ஜிஆர் வந்தவுடன் எம்ஜிஆரிடம் நான் ஆட்சியை ஒப்படைக்கிறேன் அப்படிலாம் சொன்னார். அந்த தேர்தலில் ஜெயலலிதாவுடைய பிரச்சாரம் எம்ஜிஆர் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். அப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தனக்கு பிறகு ஒரு சைக்கிளை உருவாக்கி விட்டு போறார். இங்கே சாணக்கியர் கலைஞர்னு சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், கலைஞரை எம்ஜிஆரோட பெருவெற்றி பெற வச்சு வீட்டில் உட்கார வச்ச ஜெயலலிதா உருவாக்குன எம்ஜிஆர் சாணக்கியரா இல்லை கலைஞர் சாணக்கியர்? ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு சாதாரண வட்ட செயலாளர் ஒரு ஆட்சி முதலமைச்சராக வர்றார். அவர் ஒன்றும் இல்லை அடிமை கிடிமைன்றாங்க. அவர் தான் யாருன்னு 4 வருஷத்துக்கு நிரூபிச்சு காமிச்சிட்டார். நீங்கள் டிஎம்கே இதே காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா 2001ல பெரிய தோல்வி, எதிர்கட்சியில் பெரிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க. 2011ல 23 சீட்டு வாங்கி 3வது இடத்துக்கு போயிருப்பாங்க. நீங்கள் 77ல 48 சீட்டு, 80ல 37 சீட்டு, 84ல 26 24 சீட்டு இப்படி இருக்கும். அந்த மாதிரிலாம் ஏடிஎம்கே எந்த காலத்துல இருந்தது இல்லை.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு ஜேர்னலிஸ்ட் முத்தலீஃப் சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக 54வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறாங்க. ஒரு கட்சி வந்து ஒரு 50 ஆண்டுகள், இப்போ ஏறக்குறைய ஒரு 10-15 ஆண்டுகள் நிலைக்கிறதே நம்ம தமிழ் அரசியல்ல நம்ம நிறைய கட்சிகள் பார்த்திருப்போம். இப்போ வைகோ அவர்களா இருக்கட்டும், அதெல்லாம் ஆரம்பிக்கும் போது பரபரப்பாக ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் அப்படியே சட்டில் டவுன் ஆயிடுச்சு. ஆனா ஒரு கட்சி வந்து ஒரு 50 ஆண்டுகளை தாண்டி நிக்குது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். அதை குறித்து உங்களோட
தமிழகத்தில் 2 கட்சி தான் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை கடந்து இருக்குது. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. பாமக 80களில் ஆரம்பித்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட அதை நோக்கி நகர்றாங்க. 30, 35, 80, 40 வருஷத்துக்கு கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து நீண்ட ஆண்டுகள் இருக்கிறது மேட்டர் இல்லை. அந்த கட்சி பவரில் இருக்குதா, இன்னும் அந்த கட்சி எழுச்சியோடு இருக்குதா அப்படின்றதான் பார்க்கணும். இதில் நீங்கள் திமுக 49ல் ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு கட்சியிலேருந்து பிரிந்து தேர்தலுக்காக ஆரம்பிக்கிற கட்சி அது. அவங்க 1000 உருட்டலாம், கண்ணீர் துளிகள், மணியம்மை திருமணம் செய்து கொண்டாருன்னு. ஏதோ பெரியார் மட்டும்தான் ரெண்டாவது திருமணம் பண்ண மாதிரி, இவங்க எல்லாம் ராமச்சந்திர மூர்த்திகள் மாதிரி கண்ணீர் துளிகள் வெளியில் வந்தாங்க. ஆனால் அதோடைய அடிப்படை என்னென்னா தேர்தல் அரசியலை நோக்கி நகரணும். திக வந்து தேர்தல் அரசியல் கிடையாது அப்படின்னு. அதற்கு அவர்களுக்கு வெற்றியும் கிடைச்சிது 20 வருஷத்தில். அப்போ 49ல் வந்த உடனே 52 எலெக்ஷன் நிற்கல, 57ல் 15 சீட்டு, 62ல் 50 சீட்டு, 67ல் ஆட்சி பிடிச்சிடறாங்க. மூணாவது இடைத்தேர்தல் பொது தேர்தலில் ஆட்சி பிடிச்சிடறாங்க. இதில் 50களுக்கு பிறகு எம்ஜிஆர் திமுகக்குள்ளே வராரு, சிவாஜி வெளியில் போகிறாரு. எம்ஜிஆர் தன்னையும் திமுக வைத்து வளர்த்து கொண்டார், எம்ஜிஆரும் திமுகவை வளர்த்தார் திரைப்படங்களில், பாடல்களில், மற்ற விஷயங்களில். அது அப்போ ரசிகர்கள் திமுகவினராகவும் இருந்தார்கள், திமுகவினர் எம்ஜிஆர் ரசிகர்களாகவும் இருந்தார்கள். எம்ஜிஆரால் திமுக பயன்பெற்றது ஒரு பிரச்சாரம், மற்ற விஷயங்கள். 67ல் திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சது எம்ஜிஆர். எம்ஜிஆர் சுடப்பட்டது தான் திமுக வெற்றிக்கு பல காரணங்களில் முக்கியமான காரணம் அது. அண்ணாவுக்கே நம்பிக்கை இல்லை ஜெயிப்போன்னு. அதனால தான் அவர் பார்லிமெண்ட்டுக்கு நின்னார். ஒரு கட்சின்னா தேர்தலில் நிற்கிதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் போட்டி போடணும், அவர் எம்பி சீட்டுக்கு நின்னார்னா அப்போ இந்த கட்சி ஆட்சிக்கு வராது, நம்ம எம்பியாக போவோன்றது தானே அதோடைய அர்த்தம். அந்த மாதிரி தென்சென்னை எம்பிக்கு அண்ணா நின்னார், மற்றவர்கள் சட்டசபை நின்னாங்க. அண்ணா தென்சென்னை எம்பி ஜெயிச்சிட்டார். ஆனால் அண்ணாவே எதிர்பார்க்காம திமுக ஆட்சி பிடிச்சிச்சு. அதற்கு பிறகு அதை ராஜினாமா பண்ணிவிட்டு அதில் தான் முதல் முறையாக முரசொலி மாறன் தென்சென்னை எம்பிக்கு வரார், எம்பி அன்னைக்குன்னு ஜெயிக்கிறாரு. அப்போ அண்ணா இங்கே வந்து எம்எல்சி ஆகி முதல்வர் ஆகிறார். அப்போ இந்த வெற்றிக்கு அடிப்படையாக அமைஞ்சது எம்ஜிஆர் உடைய இது. அண்ணா மறைவு 69. அண்ணாவின் மறைவுக்கு பிறகு ஒரு கட்சியுடைய அண்ணா உயிரோடு இருக்கும் பொழுது திமுக ஆட்சியை பிடிக்கும் பொழுது கட்சியுடைய பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாவலர் நெடுஞ்செழியன்.
திமுகவும் இல்லை, எந்த கட்சி எடுத்தாலும் பொதுச் செயலாளர் பதவி தான் வெயிட்டு. இப்போ நீங்கள் ஏடிஎம்கே எடுத்துக்கங்க, பொதுச் செயலாளர் பதவிக்கு தான் இவ்வளோ சண்டையே நடந்தது. ஏன்னா அந்த பதவிக்கு அவ்வளோ இது.
ம்.
என்னன்னா திமுகவில் கருணாநிதி தலைவராக வந்த பிறகு இதை நம்பர் 2 ஆகிட்டார். அதனால திமுக பார்க்கறதுக்கு தலைவர் பதவி வெயிட்டுன்ற மாதிரி தெரியுது.
ம்.
ஆனால் தலைவர் கட்சி பைலா பிரகாரம் எல்லா கட்சியிலுமே பொதுச் செயலாளர் பதவி தான் வெயிட்டு. இது ஒன்று. அப்போ எம்ஜிஆர் அண்ணா மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன் முதல்வராக வரணும். எம்ஜிஆர் உள்ளே பூந்து எம்ஜிஆருடைய உதவியை பயன்படுத்தி கொண்டு கலைஞர் முதலமைச்சர் ஆகிறார். அன்னைக்கு ஒரு பல விஷயங்கள் நடந்தது. ஒரு மினி கூவத்தூர் அங்கே நடந்ததுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போ எம்ஜிஆருடைய உதவி இல்லாமல் 5வது 6வது இடத்துல இருந்த கலைஞர் வந்திருக்கவே முடியாது.
ம்.
அப்போ அவர் முதலமைச்சராக வர்றார். இதற்கு அடிப்படை காரணம் எம்ஜிஆருடைய பல அவருடைய செல்வாக்கு திமுகவில் இருந்ததுன்னு சொல்லலாம். 71 தேர்தல், அதாவது 72ல் தேர்தல் வரணும்.
ம்.
ஒரு வருஷம் முன்னாடியே ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தல் சந்திக்கிறாங்க. அப்போ எம்ஜிஆரும் கலைஞரும் ஒன்றா இருக்காங்க. நீங்கள் அந்த ஒலி விளக்கு படம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்கன்னு பாட்டு வரும்.
ம். ம்.
அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா, குடிசையெல்லாம் வீடாகும் நேரத்திலே நாங்கள் தெருவோரம் குடியேற தேவையில்லை, சர்க்கார் ஏழை பக்கம் இருக்கையில் நாங்கள் எதற்கும் எப்பவும் எங்கேயும் போக தேவையில்லைன்னு அந்த பாட்டு வரிகள்லாம் வரும். கவர்மெண்ட் ஆதரிச்சு ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் பாடுவாங்க.
ம். ம்.
நரிக்குறவர் பாடு, நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்டு ஜோடி.
ஆமா. ஆ. ம்.
அந்த அளவுக்கு பிரச்சாரம் எல்லாம் பெரிய அளவில் டிஎம்கே ஜெயிக்குது. 184 சீட்டு திமுக வரலாற்றிலே கிடையாது.
ம்.
ஜெயிக்கிறாங்க. கலைஞர் முதலமைச்சர் ஆகிறார். எம்ஜிஆர் ஏதோ ஒரு அமைச்சர் பதவி எதிர்பார்க்குறாரு. நீங்கள் நடிப்பு தொழிலை விட்டுட்டு வாங்க பார்த்துக்கலான்னோன்னா எம்ஜிஆருக்கு அதுலேயே சுணக்கம்.
ம்.
சரி ரைட் அப்படியே போய்கிட்டு இருக்குது. ஆனால் எம்ஜிஆருடைய நடிப்பு இதையும் சீன்ற மாதிரி மூக்காமுத்துவை கொண்டு வந்துட்டு எம்ஜிஆர் தான் கிளாப் அடிச்சே தொடங்கி வைக்கிறார் மூக்காமுத்துக்கு.
ம். ஆமா.
ஆனால் இவர் எம்ஜிஆர் மன்றங்களை கலைச்சிட்டு மூக்காமுத்து மன்றங்களை இந்த மாதிரி, அதாவது பெரிய ஒரு ஆலமரத்தோட ஒரு சின்ன சின்ன செடியை மோத விடுறார் கலைஞர்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பலரும் அப்புறமா சொல்லியிருப்பாங்க, மூக்காமுத்தை வேண்டுமென்றே பலியாக்கினார்கள். ஏன்னா எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய செல்வாக்கு, அதில் செல்வாக்கோட மோதும் போது எம்ஜிஆர் அடித்து காலி பண்ணி விட்டார்.
ஆமா.
அவருடைய எதிர்காலமே போச்சு. ஆனால் கலைஞர் அப்போ என்ன நினச்சார், எம்ஜிஆருடைய மன்றங்களெல்லாம் மூக்காமுத்து மன்றங்களாக மாற்றி எம்ஜிஆரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலாம், ஏன்னா வயதான நடிகர், 55 வயசு அப்போ அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனால் எம்ஜிஆருடைய ஃபேமு வேறு லெவலில், மூக்காமுத்துலாம் நிற்க முடியுமா? ஜெய்சங்கராலே முடியல.
ம்.
அப்போ இந்த பிரச்சனையில் மூக்காமுத்தை வச்சதில் எம்ஜிஆர் கோபம் அடைகிறார். அப்போ அவர் சில இடங்களில் பேசுகிறார். கட்சியில் ஆரம்பித்த பொழுது சாதாரண நிலையில் இருந்தவங்களாம் இன்றைக்கி கோடீஸ்வரர்களாக இருக்கிறாங்க, எல்லோரும் கணக்கு வைக்கணும் அப்படின்றார்.
ம்.
இது இவருக்கு எரிச்சல் மூட்டுது.
ம்.
இவர்களுள்ள பிளவு, இவர் கட்சியை விட்டு எம்ஜிஆரை தூக்கணும்னு கங்கணம் கட்டுறார் கருணாநிதி. அது கிட்டத்தட்ட நன்றி கெட்ட செயல்.
ம்.
ஏன்னா கலைஞர் இல்லை, எம்ஜிஆர் இல்லைன்னா கலைஞர் அந்த இது பண்ண முடியாது.
வெற்றியே இல்ல.
அது இன்னொன்று நண்பர்.
ம்.
கண்ணதாசன்ட்டுலாம் கேட்குறாரு, என்னையா ரொம்ப தொல்லையாக இருக்குது, கட்சியை விட்டு தூக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு கலைஞர் கேட்குறாரு. கண்ணதாசன் அவர் நூலில் எழுதியிருக்காரு.
ம்.
அப்போ கண்ணதாசன் சொல்கிறாரு, வேணாம், அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, அவருக்கு வேற அளவு செல்வாக்கு இருக்குது, இந்த தப்பை பண்ணாதீங்க. இல்லையா ரொம்ப முடியல அப்படின்றாரு. நான் சொல்கிறேன்யா பார்த்துக்கலாம் அதெல்லாம் அப்படின்னு. திடீர்னு ஒரு நாளே எனக்கு ஃபோன் வருது.
ம்.
நான் மத்தியானம் தூங்கிட்டு இருக்கிறேன், ஃபோன் வருது. எடுத்து பேசினா கலைஞர், செய்தி பார்த்தியா, தூக்கிட்டோம் கட்சியை விட்டு அப்படின்றாரு.
ம்.
என்னங்க எப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், பார்த்துக்கலாம்யா அப்படின்றாரு.
ம்.
ஆனால் நான் சொன்னதான் நடந்தது. என்ன, எம்ஜிஆர் நீக்கின பிறகு தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஜனங்க ஆயிரக்கணக்கில் சத்யா ஸ்டுடியோவில், அங்கே தான் எம்ஜிஆருக்கு ஆஃபீஸு, இங்கே போக் ரோட்டில் இப்போ எம்ஜிஆர் நினைவில் இருக்குல்ல, அது அவங்களுடைய கட்சி ஆஃபீஸாக அப்புறமா மாற்றினாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் இருந்த வீடு அது ஆஃபீஸாக மாற்றுறாங்க. ராமாவரம் அவருடைய வீடு.
ம்.
ஜனங்க வந்து குமிதான், வண்டி கிண்டி புட்டிச்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த காலத்தில் ஏது மற்ற விஷயங்கள்லாம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு இதை நான் பார்க்கவே இல்லைன்னு கண்ணதாசன் எழுதுறாரு. இவர் ஒரு நடிகரே தூக்கிவிட்டாங்க அவ்வளோதான் பார்த்தா அவ்வளோ ஆதரவு வந்துக்கிட்டே இருக்குது. எம்ஜிஆர் அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் கூடி கலந்து பேசி ஒரு 15 எம்எல்ஏ கிட்ட எம்ஜிஆர் கூடயே வந்துடுறாங்க. திமுகலேருந்து மாவட்ட செயலாளர்கள் வந்துடுறாங்க.
ம்.
ப்ளஸ்ஸு புதுசு புதுசாக வந்து கட்சியில் சேர்றாங்க. பெரிய அளவில் ஆதரவு பெருகுது. இந்த இடத்துல தான் நான் விஜய்க்கு சில விஷயங்கள் நம்ம சுட்டி காமிக்கணும். இப்போ எம்ஜிஆர் மாதிரி அது மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் தான் கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
ம். ம்.
அடுத்து முசிறி புத்தன் ஒருத்தர் இருந்தார், எம்ஜிஆர் அகில உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர்.
ம்.
அவர் ஒரு ஹேண்டிகேப்டு.
ம்.
அவரை போய் எம்ஜிஆர் தலைவரெல்லாம் ஆக்கல, அவரை எதுவுமே பண்ணல.
ம்.
வேற தலைவர்களை அடுத்த இடத்துக்கெல்லாம் யார் தகுதியானவர்களோ அவங்கள வச்சுக்கிட்டார்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் இதில் இருக்கார், அவரை கொண்டு வந்து யாராவது இதுக்கு தகுதினா ஓகே, தகுதி இல்லாமல் வச்ச விளைவு ஓடி போய் அசிங்கம்ல.
ஆமா.
இந்த மாதிரி எம்ஜிஆர் பண்ணலை. ரெண்டாவது, வேறு கட்சியிலேருந்து வந்தவர்கள், இளைஞர்களாக வந்தவங்க, இன்னைக்கு இருக்கிற ஜெயக்குமார், திருநாவுக்கரசர், KKSR Ramachandran, இந்த மாதிரி பலரும் சொல்லலாம்.
ம். ம்.
அன்னைக்கு எம்ஜிஆர் மன்றத்திலேருந்து அவங்களாம் வந்தவங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்துகிறார்.
ம்.
எம்ஜிஆருடைய நேரடி உதவியாளர், எம்ஜிஆருக்கு பல வகையில் ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்த ஆர்.எம். வீரப்பனும் கட்சியில் இதெல்லாம் போகுது. அப்போ கட்சியை வந்து அதிமுகவை அக்டோபர் 17 1972 தொடங்குறாரு. இதே நாள் தொடங்குறாரு.
ம்.
பெரிய அளவில் கட்சி கொடி இதெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்க. அது கட்சி கொடி வரலாறுலாம் தனி வரலாறு. பாண்டு இருக்காருல, நடிகர் பாண்டு இறந்து போயிட்டாரு, அவர் தான் ரெட்டையிலை வடிவமைச்சது.
ஆமா. ம். ம்.
அதனால் அந்த மாதிரி சில சுவாரஸ்ய வரலாறுலாம் உண்டு. எம்ஜிஆர் கட்சியை கொண்டு போகிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 4, 5, 6 மாதத்துலேயே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருது.
ம்.
இப்போ இவர்களை மாதிரி ஒதுங்கினா நிற்கல, தேர்தலில் அவர் போட்டிடுறார்.
ம்.
ஏடிஎம்கே போட்டிடுது. ஒரு பக்கம் காங்கிரஸ் வெயிட்டாக இருக்குது. காங்கிரஸ் அப்போ 30% மேலே ஓட்டு.
ஆமா.
இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே, பழைய காங்கிரஸ் ஒன்று இருந்தது காமராஜர் தலைமையில்.
ம்.
எல்லாரும் போட்டி போடுறாங்க.
ம்.
அசால்ட்டாக எம்ஜிஆர் அடிக்கிறார். இப்போ முதல் பொது தேர்தல்லையே பெருவெற்றி. பொதுவாக ஆளுங்கட்சி இருக்கிற தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
ஆளுங்கட்சி தான். ஆமா.
அவ்வளோ வேலை செஞ்சோம், ஜனங்க வாரி கொடுத்தாங்க எம்ஜிஆருக்கு.
ம்.
அடுத்து தொண்டாமுத்தூர் கோயம்புத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தல், அதில் அரங்கநாயகத்தை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறார்.
ம்.
சட்டமன்ற இடைத்தேர்தலையும் திமுக அதிமுக திமுகவை வீழ்த்துகிறது.
ம்.
அடுத்து பாண்டிச்சேரி பொது தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதில் ஜெயிக்கிறார்.
ம்.
அதில் ஆட்சியை பிடிக்கிறாங்க.
ம்.
முதல் அதிமுகவுடைய முதல் முதலமைச்சர் எம்ஜிஆர் கிடையாது, பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர்.
ம். ம்.
அதற்கு அடுத்தான் 77 தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன், அப்புறம் சட்டசபைன்னு எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கிறார். அப்போது எம்ஜிஆருடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக அந்த அளவுக்கு ஒரு இது. இதோட எம்ஜிஆர் இதாகிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா 80 ஆட்சியை கலைக்கிறாங்க. அதை எதிர்த்தும் அவர் நியாயம் கேட்டு இது பண்ணி மறுபடியும் ஜெயிக்கிறார்.
ம்.
84லேயும் ஜெயிக்கிறார். 87ல் அவர் மரணம் அடைஞ்ச பிறகு அதிமுக ரெண்டாக உடையுது.
ம்.
இதோட அதிமுக முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் 87ல் ஜார்ஜை பிரிஞ்சப்போ ஜெயலலிதா தலைமையிலான அந்த அணி, இதில் எம்ஜிஆர் தனக்கு பிறகு இந்த கட்சியை கொண்டு போகணும் அப்படின்ற இதோட நோக்கத்தோட ஒரு இதை கொண்டு வந்த ஆள் தான் ஜெயலலிதா.
ம்.
81, 2 பீரியடில் கொண்டு வர்றாரு. அவங்களுக்கான ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அவங்கள ராஜ்யசபா எம்பி ஆக்குறாரு. இதெல்லாம் ஜெயலலிதா தனக்கு இந்த இது கிடச்சிச்சேன்னு சும்மா இருக்கல. இதுவும் நம்ம விஜய்க்கு சொல்ல வேண்டிய மெசேஜ்.
ம். ம்.
81ல் அந்த பீரியடில் அவங்க வர்றாங்க. வந்த உடனே அவங்க சிறுசேமிப்பு திட்ட துணைத் தலைவர் ஏதோ பதவி கொடுக்குறாங்க. அதில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. சத்துணவு திட்ட இதுக்கு அவங்க பொறுப்பு போடுறாங்க.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறாங்க, எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரிலாம் வரும்போது ஜெயலலிதா ஒரு பேச்சாளர் கிடையாது, மேட்ரை எடுத்துகிட்டு வச்சுட்டு பேசக்கூடிய ஆள் தான்.
ம்.
அப்போ கட்சி தொடர்பு இதெல்லாம் வளர்த்துக்கிறாங்க. 84ல் எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டலைஸ்டு, அவருக்கு இது அமெரிக்காவில் அட்மிட் ஆகிறார்ல, அந்த பீரியடில் தேர்தலை சந்திக்கிறாங்க.
ஆமா.
ஒரு வருஷம் இதே மாதிரி கலைச்சிட்டு தேர்தலை சந்திக்கிறாங்க.
ம்.
அதில் ஆர்.எம். வீரப்பன் இவங்க வந்து பக்கா பொலிட்டிஷியன், இந்த டீம் கோஷ்டி.
ம். ம்.
இன்னொரு கோஷ்டி ஜெயலலிதா, KKSR, Thirunavukkarasar, இந்த மாதிரி இவர்கள் ரெண்டு பேருமே அதிமுக தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஜெயலலிதா சூறாவளி சுற்றுப்பயணம். அன்னைக்கு இருந்த ரெண்டு ஸ்டார் யார் ஆட்கள் யாருன்னா, ஒன்று ஜெயலலிதா, இன்னொன்று பாக்யராஜ்.
ம். ம்.
அதிமுகவுக்கு ஆமாம் பெரிய பிரச்சாரகர் பாக்யராஜ்.
நடிகர். ம்.
இதில் எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, ஏமாத்துறாங்கன்னெலாம் இங்கே கிளப்பி விட்டாங்க.
ம்.
அன்றைக்கி அந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தது யாருன்னா பாக்யராஜ்.
ம்.
அவர் போயிட்டு வந்து அமெரிக்காவில் பார்த்துட்டு எம்ஜிஆர் நல்லா இருக்கார், வேணா கலைஞருக்கு நான் டிக்கெட் எடுத்து கொடுக்குறேன் போய் பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
அந்த தேர்தலில் தான் எம்ஜிஆர் இப்படி கை உயர்த்துற மாதிரி பூத கண்ணாடி போட்டு ஒரு குல்லா போட்டு ஒரு படம் வரும்.
ம். ம்.
அது கூட அவர் கையை கயிறு கட்டி தூக்கியிருந்தாங்க. அது நான் என்ன இதை கை கட்டி தூக்கணும், இதை எப்படி கயிறு கட்டி தூக்குவாங்க?
ம். ம்.
அதெல்லாம் இல்லாதெல்லாம் சொன்னாங்க. கலைஞர் என்ன சொன்னார், நீங்கள் என்னோட ஆட்சியை ஒப்படையுங்கள், எம்ஜிஆர் வந்தவுடன் எம்ஜிஆரிடம் நான் ஆட்சியை ஒப்படைக்கிறேன் அப்படிலாம் சொன்னாருங்க.
ம். ம்.
அந்த தேர்தலில் ஜெயலலிதாவுடைய பிரச்சாரம் எம்ஜிஆர் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார்.
ம்.
எம்ஜிஆர் தேர்தலில் அவர் வரல, அங்கே வந்து சைன் பண்ணி அனுப்புகிறாரு.
ம்.
அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இது ஆட்சிக்கு வர்றாரு. எம்ஜிஆர் இறந்தோடனே ஜெயலலிதா எப்படி ட்ரைனிங் ஆகிட்டாங்க. இது அவங்களுக்கு 87ல் உதவுது. 89 பொது தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அணி 27 எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க. ஜானகி அணி ஒன்றும் இல்லை, 4 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ. அப்போ ஜானகி முடிவு பண்ணுறாங்க, அதிமுகனா ஜெயலலிதாவால் தான் முடியும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஜெயலலிதா கையில் கட்சியை ஒப்படைக்கிறாங்க.
ம். ம்.
91ல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வராங்க. அப்போது இந்த இது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தனக்கு பிறகு ஒரு சைக்கிளை உருவாக்கி விட்டு போகிறார்.
ம்.
இங்கே சாணக்கியர் கலைஞர்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் கேட்குறேன், கலைஞரை எம்ஜிஆரை விட பெருவெற்றி பெற வச்சு வீட்டில் உட்கார வச்ச ஜெயலலிதா உருவாக்குன எம்ஜிஆர் சாணக்கியரா இல்லை கலைஞர் சாணக்கியரா?
ம்.
அந்த அளவுக்கு ஒரு இது. ஜெயலலிதா 91 96 கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் டைம் ஆட்சின்றப்போ அவங்க சரியாக பண்ணலை, பெரிய எதிர்ப்பு, தோக்குறாங்க.
ம்.
ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை விட வேகமான ஒரு தலைவர், மனோதைரியம் ஜாஸ்தி அப்படின்றத பார்த்தீங்கன்னா 96ல் ஆட்சி போயிடுது.
ம். ம்.
கூட இருந்தோம் எல்லாம் விட்டு போட்டு ஓடிடுறாங்க. இப்போ இருக்கலாம் ராஜா கண்ணப்பன், இவரெல்லாம் மொதல் ஆளாக ஓடினார்.
ம்.
ஜெயலலிதா மேலே வழக்கு, ஜெயலலிதாவை கைது பண்ணுறாங்க.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஓடி ஓடியில் வருது வண்டி.
ம்.
அவங்க கைது பண்ண போவாங்கன்னு தெரியும், ஏன்னா ஜாமீன் ரத்து. அங்கே வண்டி வருது, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண முடியுமா, நான் ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
ஓகே மேடம், டீ சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு டீ வர வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு வந்து வண்டியில் ஏறி போகிறாங்க. 28 நாள் ஜெயிலு.
ம்.
ஜெயலலிதா வீட்டுக்குள்ளே பூந்து, இங்கே பாருங்கள் எவ்வளோ சேலை வச்சுருக்காங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ நகை வச்சுருக்காங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ செருப்பு வச்சுருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
இதை எடுத்து போட்டவர்கள் வீட்டிலெல்லாம் பெண்கள் ரெண்டே ரெண்டு பட்டு சேலை, 2 ஜோடி செருப்பு, ஒரு 3 4 ஒரு 50 சவரங்குள்ள நகை இப்படியா வச்சுருப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே எப்படின்னா, இங்கே பாருங்கள் விஜய், விஜய் பையை சோதியுங்கள், அவர் பையில் சரக்கு வச்சிருக்கார், அதை சிபிஐ விசாரிக்கணும்.
ம்.
ஏன் குவார்டரா ஆஃபா வெளிநாட்டு சரக்கான்னு விசாரிக்கணுமா? சிபிஐக்கு தான் வேலையா? பார்த்தீங்களா அந்த பதிவு?
பார்த்தேன், பார்த்தேன்.
இவங்களாம் அரசியல் விமர்சகர்கள். ஏன்னா சிபிஐக்கு இதுவா வேலை? அவன் பைக்குள்ளே என்ன இருக்குது, குவார்டர் வச்சுக்கிறாரா, கூட ஐஸ் பேக் வச்சுக்கிறாரா, சைட் டிஷ் வச்சுக்கிறாரான்னு பார்க்குறதா வேலை சிபிஐக்கு?
ம்.
அப்போ இவங்களுடைய இது நான் பகல்லே குடிக்கிறார், குடிச்சு விட்டு பண்ணுறார். நான் விசாரித்த வரைக்கும் அவர் பகலில் குடிக்க மாட்டார்.
ம்.
இது எல்லாம் ஓகே. அப்போ நீங்கள் என்ன டீ டோட்லரா?
ம்.
இல்லை இவர்கள் சார்ந்திருக்க கட்சியில் இருக்கிறவங்களாம் அந்த மூடியை இப்படி கண்டு போனால் கூட மயக்கம் போட்டு வந்துடுவாங்களா?
என்ன கதை? ரெண்டாவது வண்டிக்குள்ளே திரிஷா இருக்காங்க. திரிஷா வந்து, திரிஷா என்ன பாகிஸ்தான் தீவிரவாதியா?
ம்.
ஏன் அந்த வண்டிக்குள்ளே இருந்தால் என்ன கெட்டு போகுது?
ம்.
தெரியுதா? இந்த மாதிரி பிரச்சாரங்கள் வந்து உங்களுக்கு ஜெயலலிதாவுக்கும் பாருங்க பாருங்க எவ்வளோ நகை, எவ்வளோ புடவை, எவ்வளோ செருப்பு அப்படி இப்படின்னு இந்த டீஃபேம் பண்ணிக்கிட்டே ஜெயலலிதா ஜெயிலே வச்சுருந்தாங்கல்ல, இது எல்லாம் ஜெயலலிதா வெளியில் வந்தோடனே நான் இனிமேல் நகையே அணிய மாட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்றாங்க.
ம். ம்.
இது அவங்களுக்கு அப்படியே ஆதரவாக போகுது. 96ல் ரஜினிகாந்த் வாய்ஸ் ஷோ, சுப்பிரமணிய சாமி, டிஎம்சி, மூப்பனார், கலைஞர் பெருவெற்றி.
ம். ம்.
71க்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி டிஎம்கே.
ம்.
ஜெயலலிதா படுதோல்வி, ஜெயலலிதா தோத்துறாங்க. இப்படிலாம் இருந்த ஜெயலலிதா 98 பார்லிமெண்ட் சீட்டில் 30 எம்பி சீட்டு ஜெயிக்கிறாங்க.
ம்.
அது காரணம் என்னென்னா, ஒன்று ஜெயலலிதாவுடைய தைரியம், இன்னொன்று அதிமுக வலிமையான இயக்கம், டக்குன்னு ரஜினி சொன்ன மாதிரி சட்டுன்னு எந்திரிச்சது.
ம். எந்திரிச்சு.
மூணாவது ஜெயலலிதா இவங்க தூக்கி உள்ளெல்லாம் வச்சாங்கல்ல, அது பெரிய இதாகிடுச்சு.
ம்.
ஜெயலலிதா மேலே ஒரு பாவம்பா, அவங்கள தான் கை ஆட்சியே போச்சு இல்லை, அதே தண்டனை போதாதா, ஜெயிலெல்லாம் போடுறீங்களே, வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்து எடுத்து போடுறீங்களே, எல்லாம் என்ன நியாயம் அநியாயம்?
ம்.
இது ஜெயலலிதாவுக்கு.
ம்.
அடுத்து என்ன ஆகுது, 2001 மீண்டும் ஜெயிச்சு முதலமைச்சர் வரோம். 2001, 2006 ஜெயிக்க வேண்டியது மிஸ் ஆகுது.
ம்.
2011 யார் விஜயகாந்த் கூட கூட்டணி வச்சு காலி பண்ணுறாங்க, மூணாவது இடத்துக்கு போயிடுது திமுக.
ம்.
2016 மக்கள் நல கூட்டணி கிட்டத்தட்ட ஜெயலலிதா தான் உருவாக்குறாங்க.
ம்.
அந்த ஐடியா கூட ஸ்டாலினுக்கு இல்லை, கலைஞருக்கு இருக்குது.
ம்.
அவர் விஜயகாந்த் இழுத்து போடலான்னு பார்க்குறாரு, இவர்கள் அதையும் கெடுத்து விட்றாங்க.
ம்.
அசல 2016 கையை விட்டு போச்சு. ஜெயலலிதா இறக்கும் வரை சிஎம்.
ம்.
அப்போ 91 96 5 வருஷம், 2001 to 2006 5 வருஷம், 11 to 16 10 வருஷம், 20 வருஷம் ஜெயலலிதாவே கிட்டத்தட்ட இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அது இல்லாமல் அதிமுக ஆட்சி தொடருது. எம்ஜிஆர் பீரியட்லாம் கணக்கு போட்டிங்கன்னா அதிக அளவு ஆட்சி செய்த கட்சி அதிமுக அப்படின்றது.
ம்.
சரி, இவ்வளவுக்கு பிறகு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு சாதாரண வட்ட செயலாளர் ஒரு ஆட்சி முதலமைச்சராக வராரு. அவர் ஒன்றும் இல்லை அடிமை கிடிமைன்றாங்க. அவர் தான் யாருன்னு 4 வருஷத்துல நிரூபித்து காமிச்சிட்டார். 2 பேரிடர், கொரோனா 2 அலைகள், ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு நிதி வருவாயே கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் 4 லட்சம் 3 லட்சம்லாம் கடன் வாங்கலை. விலைவாசி உயர்வையும் கரண்ட் பில்லு இது எதையும் ஏற்றலை, அந்த இதையும் பண்ணார்.
ம்.
ஏகப்பட்ட புயல்கள் அவங்க பீரியடில் தான் தாக்குச்சு.
ம்.
பேரிடரில் எப்படி சிறப்பாக செயல்படலான்னு அவங்க நீங்கள் உதயகுமார்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருப்பாங்க.
ம்.
இனி மத்திய அரசு உதவி இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அவங்களுக்கும் கொடுக்கல, மத்திய அரசு அவங்களுக்கும் நிதி கொடுக்கல.
ம். ம்.
ஒக்கி புயல்லாம் பெருசாக கொடுக்கல. ஆனால் அவர்கள் சமாளித்து 2021 பெரிய தோல்வியும் கிடையாது. 75 எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க என்டிஏ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வச்சு உள்ள குழப்பம் அந்த மாதிரி விஷயங்கள். 2024 என்டிஏ கூட்டணி உடையிறது, 10 தோல்வி எடப்பாடி அதுன்னு சொல்லி என்ன பண்ணாலும் அதிமுக அதுக்கு இந்த மக்களோட ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்றது தான் 2024ல் தோல்வி அடைஞ்சாலும் அது படுதோல்வி இல்லை, 21% வாக்கு இருக்குது, என்டிஏ மொத்தமாக கூட்டினா 15 எம்பி சீட்டு ஜெயிப்பாங்கன்றதை நிரூபிச்சிட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் பாஜக மீண்டும் கூட்டணி ஜாயிண்ட் ஆகுது.
ம்.
அப்போ மீண்டும் ஒரு சக்தியாக அதிமுக தலைமையிலான கூட்டணி உயிர் பெறுது.
ம்.
இங்கே விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார். விஜய் நான் தான் இவங்களுக்கு என்ன சொல்றாரு, டிஎம்கே டிவிகே அப்படி இப்படின்னு எல்லா வீரத்தையும் பேசினார்.
ம். டிவிகே.
ஆனால் ஒரு சின்ன மேட்ரு, ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் கேஸு, பொதுச் செயலாளர் காட்டுக்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிட்டார்.
ம்.
இந்த மாதிரி ஒரு அவமானம் எந்த கட்சியும் சந்திச்சிருக்காது. நீங்கள் நாட்டுக்காக போராடி வாழ்க்கையை இழந்து செக்கிழுத்து அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் தலைவர்கள் 18 வருஷம் 19 வருஷம் தலைமறை வாழ்க்கை வாழ்ந்து இந்த மாதிரி தலைவர்கள்லாம் பார்த்துட்டு இந்த புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு ஓடி ஒளிகிற ஒரு கோழையை ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர், நான் ஏன் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் ஒரு வட்ட செயலாளர் இருந்தால் நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ண தேவையில்லை.
ம். ம்.
ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் நீ ஓடி ஒளிஞ்சா நாளைக்கு எவ்வளோ அவமானம். நீங்கள் நாளைக்கு எங்கேயாவது போய் வீரம் பேச முடியுமா? விஜய் கூட சிஎம் சார் பழி வாங்கணும்னா நான் இருக்கிறேன், என்னை கைது பண்ணுங்க, இவங்களை விட்டுருங்கன்னு சொல்கிறான்னா அது ஒரு தைரியம்.
ம்.
ஏன்னா நான் வீட்டில் இருக்கேன், வேணா அரெஸ்ட் பண்ணிக்கன்ற மாதிரி. ஆனால் இவர் அரெஸ்டே பண்ண மாட்டேன்னு சொன்னா பிறவும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு முன்ஜாமீன் கேட்டுக்கிட்டு எவ்வளோ பெரிய அவமானம். இப்படிப்பட்ட இவர்கள் தான் திமுகவுக்கு நாங்கள் தான் பிரதான எதிர்ப்பு சக்தின்னு காமிச்சாங்க. ஆனால் திமுகவுக்கு பிரதான எதிர்ப்பு கட்சினா ஏடிஎம்கே தான் அப்படின்னு இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருதா இல்லையா?
ம்.
கரூருக்கு முன் கரூருக்கு பின். கரூருக்கு முன்னு அவர் இந்த பருவெலாம் வச்சு இந்த வடிவேல் சொல்லுவாங்க, இப்போ எப்படி இருக்குது, முரட்டுத்தனமாகுதா இப்போ அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி இப்போ ஒன்றும் இல்லாமல் போய் இன்னைக்கு குழம்பி போயிருக்காங்க. இது நாம் இதுக்கு என்டிஏ போகலாமா என்ன போகலாம்? நீங்கள் கேட்டீங்கல்ல, ஒரு கட்சியை ஆரம்பித்து குறிப்பிட்ட வருடங்கள் இருக்கிறதுன்றது, நான் இப்போ அதுக்கு தான் இதை சொல்ல வரேன்.
ம்.
பல்வேறு சோதனைகள், 96ல் அடைந்த மகா தோல்வி, மிகப்பெரிய தோல்விக்கு பிறகு 98ல் டக்குன்னு எழுந்தது, 2001ல் ஆட்சி பிடிச்சது, 2006ல் மெஜாரிட்டிலாம் போனது தவிர ஆட்சி இழந்தது வந்து பெரிய இழப்பெல்லாம் கிடையாது.
ம். ம்.
2011ல் பெருவெற்றி, 2016ல் தொடர் வெற்றி, 2021ல் பெரிய தோல்வி கிடையாது.
ம்.
நீங்கள் டிஎம்கே இதே காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா 2001ல் பெரிய தோல்வி, எதிர்கட்சியில் பெரிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க.
ம்.
2011ல் 23 சீட்டு வாங்கி மூணாவது இடத்துக்கு போயிருப்பாங்க.
ம்.
நீங்கள் 77ல் 48 சீட்டு, 80ல் 37 சீட்டு, 84ல் 26 24 சீட்டு, இப்படி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரிலாம் ஏடிஎம்கே எந்த காலத்துலையும் இருந்ததில்லை. இன்னொன்று, அடுத்தடுத்த தலைவர்கள் உங்களுக்கு கட்சியிலேருந்து தான் வராங்க. இப்போ ஜெயலலிதா வாரிசு கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அதோட மோசம், அவருக்கு அடிமட்டத்துலேருந்து வர்றாரு.
ஆமா. ம்.
நாளைக்கு இன்னொருத்தர் அந்த மாதிரி வரலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே திமுகவில் ஒரு தலைவருக்கு பிறகு இந்த பொதுச் செயலாளர் பதவி எப்படி தலைவர் பதவி வெயிட் ஆச்சோ அதே மாதிரி கலைஞர் அவரை தாண்டி அவர் ஃபேமிலி தான், அதை தாண்டி யாரும் எதுவும் யோசிக்கக்கூடாது. அழகிரியா ஸ்டாலினா, இல்லை அழகிரி தான். இப்படி தானே மாறுது. இப்போ உதயநிதியா வேறு யாருன்னா மாப்பிள்ளை இருக்கார், அவர் இதுக்கு வரமாட்டார்.
ம்.
அப்போ உதயநிதி அடுத்து யார்? இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அந்த மாதிரி தான் போகுது. இதை தாண்டி இல்லை வைகோ மாதிரி இன்னொரு தலைவர் உருவாவார் திமுகக்குள்ள அப்படின்னா வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்ல.
நீ எவ்வளோ பெரிய தலைவராக இரு, ஆனால் இவரை தலைவராக ஏற்றுக்கொள்.
ம்.
திண்டுக்கல்ல ஒருத்தர் காலில் விழுந்தார் பார்த்தீங்களா?
ஆமா.
அப்பா வயசுக்கிறவர் காலில் விழுந்தார். கேட்டால் சுயமரியாதை கட்சின்னுவாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடிக்கு அப்புறம் அவர் மிதுன் வந்து ஒன்றும் ஆட்சியில் கட்சியில் நேரடி பொறுப்பில் எதுவும் இல்லை, இல்லை மற்ற தலைவருடைய வாரிசுகள் பெரிய அளவில் இல்லை.
ம்.
அப்போ இந்த விவகாரம் வந்து இங்கே மீண்டும் இதுதான் போகுன்றது. இப்போ ஒரு கட்சி ஆரம்பித்து 54 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அதில் பாதிக்கும் மேற்பட்ட 60% ஆட்சியில் இருந்திருக்கு காலகட்டங்கள்.
ம்.
இப்போவும் ஆட்சியை நோக்கி நகருது. எனக்கு தெரிஞ்சு அடுத்து 55வது ஆண்டு விழா ஒருவேளை நான் தவெக என்டிஏ கூட்டணிக்கு போச்சுன்னா பெருவெற்றி, தவெக ஒருவேளை போகலனாலும் வெற்றி அப்படின்ற மாதிரி 55வது ஆண்டு அதிமுகவுக்கு வேறு வகையான ஒரு ஆண்டாக அமையும், வெற்றியான ஆண்டாக அமையும்ன்றது தான் என்னுடைய கணிப்பு.
ம். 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 பல கேள்விகளுக்கு சிறப்பான பதில் குடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.